ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவு வச்சு டேஸ்டியாக கார குழி பணியாரம் எப்படி செய்யறதுன்றது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு தேவையான அளவு பொருட்கள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கேரட், ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாய் வச்சு கடாய் நல்லா சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான உடனே கடுகு சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து குழி பணியாரம் செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கறது ரொம்ப நல்லது. கடுகு வெடிச்சதும் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் வெடிச்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். பருப்புலாம் போட்டு நல்லா கடித்து சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா கருக்கு முறுக்குன்னு இருக்கும் பணியாரம். பணியாரம் எப்பவுமே காரமாக செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும். நிறைய காரம் போடலாம். நான் வந்து மூணு பச்சை மிளகாய் வந்து எடுத்து வச்சுருக்கேன் இன்றைக்கி. பருப்பு நல்லா வருந்ததும் அப்படியே வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை வந்து நான் சேர்த்துக்கிறேன். மூணு பச்சை மிளகாய் சேர்த்து வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா வதக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரு ஆஃப் வதக்கல் வதக்கினா போதும். ரொம்ப வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆக வேண்டாம். கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கேரட் சேர்த்துக்கலாம். கேரட்டும் சேர்த்தாச்சு. கேரட்டும் சேர்த்து கொஞ்சமாக வதக்குனா போதும், ரொம்ப வதக்க வேணாம். அந்த கேரட்டோட பச்சை வந்து கொஞ்சம் நறுக்கு நறுக்கு இருந்தால் தான் kulipaniyaram வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்தா வாசனம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாமே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அவ்வளோதான், நம்ம வந்து இதை தனியாக எடுத்து வச்சிட வேண்டியது தான். கொத்தமல்லியும் சேர்த்தாச்சு. உப்பு வந்து மாவில் உப்பு போட்டிருந்தீங்கன்னா உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வந்து உப்பு எதுவும் சேர்க்கலை. மாவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உப்பு சேர்க்க போகிறேன். உப்பு போதுமாக இருக்குமான்ட்டு லாஸ்ட்டாக நம்ம கலக்குவோம்ல, அப்போ செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை எடுத்து தனியாக வச்சுட்டு குழிப்பணியார சட்டி எடுத்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு வந்து இட்லி மாவு தான். நம்ம டெய்லி இட்லி கரைப்போம், அதே கன்சிஸ்டன்சி தான். அதில் வந்து அப்படியே நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல இந்த மசாலா வந்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கிக்கோங்க. தண்ணியாக இருந்துச்சுன்னா, ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா kulipaniyaram சரியாக வராது. ரொம்ப கட்டியாக இருந்தாலும் வராது. கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நம்ம இட்லி மாவு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி அப்படியே ஓகே தான். இப்போ இது போட்டுட்டு நல்லா கலக்கிக்கிறேன். கலக்கினதுக்கப்புறம் உப்பு இருக்கான்னு இப்போ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து மாவில் நிறைய உப்பு இருந்து நம்ம அப்படியே இது கூட வந்து சட்னி வச்சு சாப்பிடுவோம். இல்லை ரொம்ப சட்னி சட்னியில் உப்பு இருந்துச்சுன்னா ரொம்ப உப்பாக தெரியும். இப்போ செக் பண்ணி பார்த்தா எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் வந்து நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். மாவில் வந்து நான் உப்பு கொஞ்சமாக தான் போட்டிருப்பேன், அதனால் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உங்கள் மாவில் நிறைய உப்பு இருந்துச்சுன்னா உப்பு நீங்கள் சேர்க்கக்கூட தேவையில்லை. இப்போ நல்லா கலக்கிக்கலாம்.
கல் நல்லா சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறம் நம்ம எல்லா குழியிலையும் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். நெய் போட்டிங்கனாலும் நல்லா இருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் தான் அப்ளை பண்ணுறேன். எல்லா குழிக்கும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மாவு ஊற்ற ஸ்டார்ட் பண்ணலாம். மாவு வந்து நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அப்படியே நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு இருக்கும் குழி பணியாரம். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ வந்து நான் எல்லாத்துலேயும் வந்து ஊற்றிக்கிறேன். இருக்கக்கூடிய மற்ற எல்லா குழிகளையும் நம்ம வந்து இந்த மாவை ஊற்றிக்கலாம். ஊற்றும் போதே பார்த்தீங்கன்னா வாசனை வேற லெவலில் இருக்குங்க. நான் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அந்த பச்சை மிளகாவோட ஸ்மெல்லு, கேரட்டோட ஸ்மெல், இது எல்லாமே சேர்த்து சூப்பராக இருக்கும். மேலேயே கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் ரெண்டு பக்கமும் நல்லா வேகும். கீழே பக்கம் நல்லா வெந்த உடனே ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம இந்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் கொஞ்சம் நல்லா வெந்தால் தான் சூப்பராக இருக்கும். கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தால் தான் குழி பணியாரம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து பொறுமையாக திருப்பி விட்டுக்கலாம். கீழே பார்த்தீங்களா நல்லா சூப்பராக வெந்திருக்கு. அதே மாதிரி இந்த சைடும் வந்து வெந்துடணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே இது நல்லா வெந்துடும். ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து நம்ம வேக வச்சுனா தான் ரெண்டு பக்கமும் நல்லா வேகும். அப்படி இல்லைன்னா கீழ் பக்கம் மட்டும் நல்லா கரிஞ்சிரும், மேல் பக்கம் வந்து சரியாக வேகாது. அதனால் வந்து நம்ம இதை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்க வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் சூப்பராக வந்து நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து இதை எடுத்துக்க வேண்டியதான், அவ்வளோதான். நல்லா பால் மாதிரி சூப்பராக நல்லா புசு புசுன்னு வந்துருக்கு பாருங்க. இப்படி தான் வரணும் குழி பணியாரம். அப்போ தான் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். அவ்வளோதான். இப்போ நம்மளோட கார பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்க வேண்டியதுதான். இது கூட சுட சுட ஒரு தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். இதுக்குன்னு தனியாக மாவுல எதுவும் ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவையே வச்சு சூப்பராக நம்ம வந்து kulipaniyaram செய்யலாம். இதுலேயே வந்து இனிப்பு பணியாரமும் செய்யலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். அதோட ரெசிபி வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு பேட்ச் பணியாரம் வந்து நம்ம எடுத்தாச்சு. அடுத்து வந்து இன்னொரு பேட்ச் வந்து ஊற்றி வைக்க வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செம்ம சாஃப்டாக இருக்கா?
இதில் வந்து நான் எதுவுமே ஆப்ப சோடா அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணலை. நார்மல் இட்லி மாவு தான். அதிலே சூப்பராக வருது பார்த்தீங்களா பணியாரம். கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது குழி பணியாரம் அளவுக்கு செய்யலாம். அதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் கரெக்டாக இருக்கும், மூணு பச்சை மிளகா, ஒரு கேரட். இப்போ செகண்ட் பேட்சும் வந்து ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சு. அதையும் திருப்பி போட்டு நம்ம எடுத்துக்க வேண்டியதான். இது கூட வந்து எல்லா சட்னியுமே வந்து சூப்பராக இருக்கும். இருந்தாலும் வெறும் தக்காளி, வரமிளகா, பூண்டு போட்டு நீங்கள் அரைச்சி சாப்பிட்டு பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. ஏன்னா இதுவுமே வந்து கொஞ்சம் காரம், அது கூட இன்னும் நல்லா காரமாக வந்து தக்காளி சட்னி வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் Gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இருக்கக்கூடிய எல்லா பணியாரத்தையும் வந்து நம்ம எடுத்துட்டோம். அப்படியே பார்க்கும்போதே நல்லா போண்டா மாதிரி இருக்குது. பணியாரம்னா இப்படி தாங்க வரலாம். ஒரு சிலவங்க செய்யும் போது மாதிரி அழுத்திக்கும், அது வந்து மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க. இப்போ நான் இந்த சட்னி தாங்க சொல்லியிருந்தேன். இந்த சட்னி வச்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட சவுண்டு மட்டும் கேளுங்களேன்.